உங்க மடிக்கணினியோட மொத்த நினைவகமும் இந்த ஒத்த சி டிஸ்குள்ளேயே இருக்குதா? இந்த காணொலியில பிரிச்சிருவோம். அதுவும் உங்க இயங்குதளத்துக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாம. இப்போ நம்ம வாங்குற மடிக்கணினியில 256 GB, 512 GB, 1 TB வரைக்குமான SSD நினைவகம் இருந்தாலும் அது ஒரே ஒரு சி டிரைவோட மட்டும் தான் வருது. அந்த சி டிரைவ்ல ஆல்ரெடி நம்ம ஜன்னல்கள், இயங்குதளத்தோட கோப்புகள் இருக்குது. அதுல நம்ம கோப்புகளை சேமிச்சு வைக்கிறதுக்கு ஒரு டிரைவ் தனியாக பிரிக்கிறதுக்கு முதல்ல விண்டோ கீயை பிரஸ் பண்ணிட்டு பார்ட்டிஷன் அப்படின்னு தேடுங்க. அதுல வர create and format hard disk partition அப்படிங்கிறக்குள்ள போங்க. இந்த இடத்துல உங்க கணினியில எவ்வளவு நினைவகங்கள் இருக்கோ அத்தனையும் காமிச்சிடும். பொதுவாக உங்க மடிக்கணினியில இந்த இடத்துல டிஸ்க் 0ல உங்களோட சி கோலன் இருக்கும். அதோட அளவும் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க முடியும். முதல்ல இந்த சி கோலன் மேல ரைட் கிளிக் பண்ணி ஸ்ட்ரிங்க் வால்யூம் அப்படிங்கிறத கொடுங்க. இந்த இடத்துல அதிகபட்சமா உங்க சி டிரைவ்ல இருந்து எவ்வளவு பிரிச்சு எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறத காமிக்கும். மொத்தத்தையும் எடுத்துறாதீங்க. அப்படி எடுத்துட்டீங்கன்னா உங்க இயங்குதளம் இயங்காமையே போயிடும். இந்த இடத்துல நம்ம 10 GB வரைக்குமான பிரிச்சு எடுக்கிற அளவை MPல கொடுத்து இந்த வால்யூமை ஸ்ட்ரிங்க் பண்ணிக்கிறோம். இப்படி பண்ணும்பொழுது அன்அலோகேட்டட் ஸ்பேஸ் அப்படின்னு ஒன்று காமிக்கும். அதாவது நீங்க ஸ்ட்ரிங்க் பண்ண தேர்ந்தெடுத்த டிரைவ்ல இருந்த அளவு குறைஞ்சு புதுசாக ஒரு அன்அலோகேட்டட் ஸ்பேஸ் கிரியேட் ஆயிருக்கும். இந்த அன்அலோகேட்டட் ஸ்பேஸை டிரைவாக மாத்துறதுக்கு அது மேலே ரைட் கிளிக் பண்ணி நியூ சிம்பிள் வால்யூம் அப்படிங்கிறத கொடுங்க. இந்த இடத்துல 2 தடவை நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா உங்க வால்யூமோட எழுத்து என்ன வேணும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்க. இப்படி செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்ப 2 டைம் நெக்ஸ்ட் அண்ட் ஃபினிஷ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா புதுசாக ஒரு டிரைவ் கிரியேட் ஆயிருக்கும். அதை நீங்க விண்டோஸ் எக்ஸ்ப்ளோரர்ல போய் பார்க்கும்பொழுது நீங்க ஸ்ட்ரிங் பண்ண டிரைவோட அளவு குறைஞ்சு புதுசாக ஒரு டிரைவ் கிரியேட் ஆயிருக்கும். இதே முறையை பயன்படுத்தி உங்க சி டிரைவோட அளவை குறைச்சிக்கிறது, அந்த குறைஞ்ச இடத்த இ டிரைவுக்கு கொண்டு போய்க்கிற மாதிரியான விஷயங்களையும் செஞ்சுக்கலாம். உங்க மடிக்கணினியில் இருக்கிற நினைவகத்தோட அளவு என்ன அப்படிங்கிறத கருத்து பற்றி சொல்லிட்டு கண்டிப்பா எங்களை பின்தொடருங்கள்.